வீட்டில் இருக்கிற பெண்கள் ஆண்களை வேலைக்கு அனுப்புனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் சீரியல் பார்க்கறது தான். காலையில் 10 மணிக்கு டிவி முன்னாடி உட்கார்ந்தாங்கன்னா நைட்டு 10 மணி வரைக்கும் சீரியல் பார்த்துட்டு தான் இருப்பாங்க. அதில் ஒரு சில சீரியல்களுக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் இருப்பாங்க. அப்படி வெற்றிகரமாக ஓடின சீரியல் தான் தெய்வமகள். இந்த சீரியல் முடிஞ்சிடுச்சுன்னு நிறைய பேர் வருத்தப்பட்டாங்க. இந்த சீரியல்ல வில்லியா கலக்கினவங்க தான் நடிகை ரேகா. சாரி, அந்நியார்னு சொன்னாதான் எல்லாருக்கும் தெரியும். இந்த தெய்வமகள் சீரியல்ல இவங்களோட வில்லத்தனமான நடிப்புக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது அந்நியார் அவங்க சொந்த மகளோட இருக்கும் புகைப்படம் ஒன்று சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவி இருக்கு. இந்த புகைப்படத்தை பார்த்த எல்லாருக்கும் அந்நியாருக்கு இவ்வளோ பெரிய மகளான்னு ஆச்சரியப்பட வச்சிருக்கு. அந்நியார் திரும்பவும் வேற ஒரு சீரியல்ல வில்லியா மிரட்டுவாங்களா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.